மும்மலம் சைவசித்தாந்தம் பதி பசு பாசம் என்னும் முப்பொருள்களை உண்மை பொருள்களாக எடுத்துரைக்கின்றது. பதி என்பது பரம்பொருளை குறிக்கிறது. அது அறிவே மயமானது. பசு என்பது ஆன்மாக்களை குறிக்கிறது. அந்த ஆன்மாக்களின் அறிவை மயக்கி இறைவனை அடைதலாகிய அவற்றின் இலட்சியத்துக்கு தடையாக இருப்பவையே பாசங்கள் எனப்படுவன. பாசம் என்ற சொல்லின் பொருள் கட்டுப்பந்தம் என்பதாகும். ஆன்மாக்களை ஈடேற விடாது அவற்றை பந்தித்து கட்டி வைத்திருப்பவையாதலால் அவை பாசம் எனப்படுகின்றன. பாசத்தை மலம் என்றும் அழைப்பர். மலம் என்றால் அழுக்கு என்பது பொருள். ஆன்மாக்களை பீடித்துள்ள அழுக்குகளாதலால் அவை அவ்வாறு சுட்டப்பெறுகின்றன. பாசம் மூன்று வகைப்படும். அவை ஆணவம், கன்மம், மாயை என்பனவாகும். ஆணவம் சைவசித்தாந்தம் பேசும் முப்பொருள்களுள் பதிமுற்றறிவுடைய பொருள். பாசம் அறிவற்ற சடப்பொருள். பசுவானது சார்ந்ததன் வண்ணமானது. அதாவது அறிவுடை பொருளான பதியை சார்ந்து நின்றால் அறிவுடையதாயும், அறிவற்ற பொருளை பாசத்தை சார்ந்து நின்றால் அறிவற்றதாயும் இருப்பது. இறைவனை சார முடியாதபடி பசுவை பீடித்து அதனை அறியாமையுள் அழுத்தி நிற்பது ஆணவ மலமே. அதுவே ஆன்மாவிடம், அதாவது பசுவிடம் கோபம், குரோதம், ஆசை, மயக்கம் முதலான தீய குணங்களை உண்டாக்குவது. ஆன்மாவிடம் நான் என்ற அகந்தையையும் எனது என்கின்ற மமதையையும் உண்டாக்குவது. சுருங்க கூறின் அதுவே நம்மிடம் உண்டாகின்ற தீய குணங்கள் யாவற்றுக்கும் மூல காரணமாகும். ஆணவம் மிகுந்த வலிமை உடைய மலம். அது ஆன்மாவோடு அனாதியாக உள்ளது. அதாவது ஆன்மா எப்போதிருந்து உள்ளதோ அப்போதிருந்தே அதனோடு ஆணவமும் உள்ளது. அதனால் ஆணவத்தை சகச மலம் என்பர். சகசம் என்றால் கூட பிறந்தது என்று பொருள். ஆன்மாக்கள் அனாதியானவை என்பது சைவ சித்தாந்த கொள்கை. ஆகவே அதனோடு சகசமான ஆணவமும் அனாதியானதே. இத்தகையதான ஆணவத்தை நாம் வென்றேயாக வேண்டும். அதை நம்மால் தனித்து நின்று வெல்ல முடியாது. அதை வெல்வதற்கு நமக்கு துணை செய்ய வல்லவர் கடவுள் ஒருவரே. கடவுள் பெருங்கருணையாளராக நம்மீது இடைவிடாது திருவருள் பொழிந்த வண்ணம் இருக்கிறார். அந்த திருவருளை முறையாக பெற்று பயன்படுத்தி இந்த ஆணவத்தை வெல்ல முயல வேண்டும். எப்போதும் இறைவன் பற்றிய சிந்தனை நமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். எமது வல்லமையின்மையையும் இறைவனுடைய பெரும் வல்லமையையும் நாம் மறந்துவிடலாகாது. நம்மை பீடித்துள்ள ஆணவம் ஏதேனும் தீய செயலை செய்வதற்கு நம்மை தூண்டும் பொழுது அதிலிருந்து விலகி நடந்து கொள்வதே புத்திசாலித்தனமாகும். அதுவே இறை அருளை பெற வழிவகுக்கும். கன்மம் எனப்படுவன வினை என்ற சொல்லாலும் அதனை குறிப்பிடுவர். நல்வினை தீவினை என வினை இரு வகைப்படும். இறைவனின் திருவருள் வழி நின்று நல்லெண்ணத்தோடு செய்யப்படும் பக்தி, அன்பு, நீதி, உண்மை முதலான நற்பண்புகளை சார்ந்த வினைகள் நல்வினைகளாம்.
அவை ஆன்மாவுக்கு புண்ணியத்தை ஈட்டித் தரும் வினைகள். ஆணவத்தின் வழி நின்று பேராசை, கோபம், பொறாமை, அநீதி முதலான தீய பண்புகளை சார்ந்து செய்யப்படும் வினைகள் தீவினைகளாம். அவை ஆன்மாவை கெடுக்கும் வினைகள், பாவத்தை கொடுக்கும் வினைகள். கடவுளுக்கும் மெய்யடியார்களுக்கும் செய்யும் வழிபாடுகளும் தொண்டுகளும் பதினல் வினை எனப்படும். கடவுளுக்கும் மெய்யடியார்களுக்கும் செய்யும் கேடுகள் பதி தீவினை எனப்படும். உயிர்களுக்கு செய்யும் நன்மைகள் பசுநல்வினை எனப்படும். கேடுகள் பசு தீவினை எனப்படும். வினைகள் உடம்பால் மாத்திரம் செய்யப்படுவன அல்ல, அவை மனம், வாக்கு, காயம் என்னும் மூன்றினாலும் செய்யப்படுவனாகும். பிறருக்கு நன்மை செய்வது மாத்திரமல்ல, நன்மை செய்ய வேண்டும் என விரும்புவதும் மனதார அதற்கு சார்பாக பேசுவதும் புண்ணியமே. களவெடுப்பது மாத்திரமல்ல, களவெடுக்க நினைப்பதும் களவுக்கு சார்பாக பேசுவதும் களவெடுக்க தூண்டுவதும் எல்லாம் தீவினையே. தீய எண்ணங்கள் உண்டாகும் போது அதனை உணர்ந்து அகற்றி விடுவதே பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கு வழியாகும். ஆன்மா தான் செய்த வினைகளின் பலனை அனுபவித்தேயாக வேண்டும். நல்வினை செய்தால் நல்வினை பயனையும், தீவினை செய்தால் தீவினை பயனையும் அனுபவிக்க நேரிடும். ஆன்மா அந்த பலன்களை அனுபவிக்கின்ற நேரத்திலும் புதிது புதிதாக வினைகளை செய்யும். எனவே அவற்றின் பயனையும் அனுபவிக்க வேண்டும். இவ்வாறு வினையும் வினை பயனும் ஆன்மாவை தொடர்ந்த வண்ணம் உள்ளன. அதனாலேயே ஆன்மா பல பிறவிகளை எடுக்க நேரிடுகின்றது. ஆன்மாதான் செய்த நல்வினை தீவினைகளின் பலனை அனுபவிப்பதன் அடிப்படையில் நோக்கும்போது வினைகள் மூவகைப்படும். அனுபவிக்கின்ற வினை பிரார்த்தம் எனப்படும். அதை அனுபவிக்கின்ற போது புதிதாக செய்யப்படும் வினை ஆகாமியம் எனப்படும். பயனை அனுபவிக்காமல் எஞ்சியிருக்கின்ற வினை சஞ்சிதம் எனப்படும். இது பல பிறவிகளிலும் செய்த வினைகளின் தொகுதியாகும். நல்வினையையும் நான் செய்கிறேன் என்ற எண்ணத்தோடு செய்யும் போது அதற்கும் பலன் உண்டாகின்றது. அதன் பலனாக பிறவி உண்டாகின்றது. நான் செய்கிறேன் என்று எண்ணாது கடவுளுடைய திருவருள் செய்விக்கின்றது என்று அந்த செயல்களை கடவுளுடையதாக கருதி கொண்டால் அவை நிலையற்றனவான உலக இன்பங்களை தராது நிலையானதாகிய முத்தி இன்பத்துக்கு வழி ஏற்படுத்தும். இத்தகைய வினையை பற்றற்ற வினை என்பர். இதுவே உயர்வான வினை. ஞானியர் இத்தகு வினைகளையே செய்கிறார்கள். மாயை ஆன்மாவின் உடல், கருவி, கரணங்கள், உலகம் முதலானவற்றுக்கு அடிப்படையாக அமைவது மாயை. அதாவது ஆன்மா உரைகின்ற உடலும் அந்த உடலோடு கூடி நிற்கும் ஆன்மா அறிவை பெற்றுக் கொள்வதற்கு வாயில்களாக அமைகின்ற இந்திரியங்கள், அந்த கரணம் முதலானவையும் ஆன்மா உடலோடு கூடியிருந்து வினைகளை செய்வதற்கு களமாக அமைவது எதுவோ அதுவே மாயை எனப்படும். ஆணவ வயப்பட்டு அறியாமையுள் மூழ்கியிருக்கும் ஆன்மாவுக்கு அறிவினை ஏற்படுத்தும் பொருட்டே இறைவன் அதற்கு தனு கரண புவன போகங்களை மாயையிலிருந்து உருவாக்கி அருள்கிறான். இவற்றால் ஆன்மா அறிவை பெறுகின்றது என்பது உண்மையே. எனினும் அந்த அறிவு பூரணமான அறிவு அல்ல. நிலையில்லாத உலகை நிலையானது என்று எண்ணச் செய்து அதில் ஆன்மாவை பற்று வைக்கச் செய்கின்ற மயக்க அறிவு அது. அதனாலேதான் மாயையும் பாசம் எனப்படுகின்றது. எனினும் ஆன்மாவானது மாயை மூலம் பெற்றுக்கொண்ட சிற்றறிவை பயன்படுத்தி இறைவனை உணர்வதாகிய பேரறிவை பெற்றுக்கொள்ள முயற்சிக்க வேண்டும். மாயையானது ஆணவமாகிய பெரும் இருட்டினுள்ளே அழுந்திக் கிடக்கின்ற ஆன்மாவுக்கு இறைவனை அறிவதாகிய பேரொளி தோன்றும் வரையிலே அந்த ஆன்மாவின் கன்ம பலனுக்கு ஏற்ற வகையிலே வந்து ஒரு கைவிளக்கு போல வழிகாட்டி நிற்கும்.